எப்பொழுதுமே மரணத்தை மனதளவில் தைரியப்படுத்தி கொள்வதற்கு அல்லாஹு தாலா நபித்தோடர்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால் குல் லை யுசீபனா இல்லாமா கத்தவ் அல்லாஹுலனா நபியை சொல்லுங்கள் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை பாதிக்காது இதை சொல்லுங்க என்றால் அப்ப சொல்லுற பழக்கம் நமக்கு வரணும் என்ன குல் லை யுசீபனா இல்லாமா கத்தவ் அல்லாஹுலனா இந்த வார்த்தை லை யுசீபனா இல்லாமா கத்தவ் அல்லாஹுலனா அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு ஏற்படாது

ஏற்கனவே இன்னொன்று இனால் இல்லா ஷாஃபால நடந்து முடிஞ்சவரோ சொல்றது அது நடந்து முடிந்தவனால சொல்றது இது எந்த சோதனை பற்றிய அச்சங்களும் இழப்புகளை பற்றி அச்சம் வந்தாலும் அனா அல்லா எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் என்ன எங்களுக்கு ஏற்படாது ஹஸ்வி அல்லாஹு ஒனியாமல் வக்கீல் அல்லா எனக்கு போதுமானவன் பொறுப்புச்சாட்டுகின்றவர்கள் அல்லா சிறந்தவன் இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு நமக்கு ஒரு மரணம் என்பது ஒரு தற்காலிகமான அமைதியாக அமையுமே தவிர அது ஒரு பெரியோர் என்ன பயமாகவோ இழப்பாகவோ பெரியோர் என்ன நமக்கு ஒரு கஷ்டமான இதாகவோ அமையான அது இதை எதிர்பார்த்து தம்மை சீர்திருத்தி நல்ல நிலையில் வாழக்கூடிய ஒரு முக்மீனுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இன்னும் இன்னும் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய மரணம் பற்றிய தெளிவை ஏன்னா ஒரு மனிதன் எந்த அளவுக்கு மரணத்தை பற்றி விளங்கி அதில் உறுதியாக அறிவை வளர்த்துக் கொள்றானோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உறுதி வரும் அவனுக்கு வாழ்க்கையில் விளக்கம் வரும் அது ஒரு தெளிவு நிம்மதி வரும் அப்படிப்பட்ட சூழ்நிலை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தாருள் தந்தருள்